பில் கிளின்டன் இந்தியா வந்தபொழுது அரசு சாரா இருவரை சந்திக்க விரும்பினார். ஒருவர் doctor A P J Abdul Kalam, இன்னொருவர் பாலம் கல்யாண சுந்தரம். முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பேராசிரியர் பதவியில் பணிபுரிந்து பெற்ற சம்பளம் அனைத்தையும் ஏழை மக்களின் நலனுக்காக செலவிட்டு தமது சொந்த செலவிற்கு ஒரு உணவகத்தில் சர்வராக வேலை பார்த்தவர். இவர் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தான் பெற்ற ஊதியம் முப்பது லட்சத்தையும் முழுமையாக கொடுத்து வரலாறு படைத்தார் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா. உலகில் எந்த நாட்டை சேர்ந்த மத்திய மாநில அரசு ஊழியர்களோ தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களோ இவ்வாறு செய்ததில்லை என்பதால் அமெரிக்காவில் ஆயிரம் ஆண்டுகளில் சிறந்த மனிதர் என்ற விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் பரிசாக பெற்றார். அதையும் குழந்தைகள் நலனுக்காக அளித்து உலகில் கோடிக்கணக்கானவர்களை வியப்பில் ஆழ்த்தினார். தன் பங்கிற்கு குடும்பத்தில் கிடைத்த ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்புடைய சொத்தில் தனக்கென்று எதுவும் வைத்து கொள்ளாமல் மக்களுக்கு அளித்து தனக்கு போக தானம் என்பதை மாற்றிக் காட்டினார் பாலம் ஐயா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாலம் ஐயாவை தனது தந்தையாக தத்தெடுத்து கொண்டார். ஓரிரு மாதத்தில் தனது பழைய வசிப்பிடத்திற்கே சூப்பர் ஸ்டாருக்கு நன்றி கூறிவிட்டு திரும்பினார். ஐயா அவர்கள் தன் பெயருக்கு பின்னால் M A literature, M S history, M A G T, B lib, S C D C T, D R T, D M T I, F N C W, D S என முப்பத்தி ஆறு எழுத்துக்கு சொந்தக்காரரான இவர் அனைத்திலும் பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பெற்றார். ஏழைகள் துயரினை நேரடியாக அறிந்து கொள்ள ஏழு ஆண்டுகள் நடைபாதை வாசியாகவே வாழ்ந்தார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன் உடல் உறுப்புகளை மருத்துவ கல்லூரிகளுக்கு தானமாக எழுதி வைத்துவிட்டார். வாழ்நாள் முழுவதும் ஒரு செண்டு நிலம், ஒரு ஓலை குடிசை, ஒரு சல்லி காசு இல்லாமல் அனைத்தையும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிக்க திருமண வாழ்வை தியாகம் செய்தவர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் a most notable intellectual in the world என்ற பட்டத்தை வழங்கியதுடன் நூலகத்துறைக்கு நோபல் பரிசு இருந்தால் அதனை பெற தகுதி இவருக்கு உண்டு என்ற குறிப்பையும் வழங்கியது. பிரபல ரியல் எஸ்டேட் அதிபர் அரிமா லியோ முத்து அவர்கள் சென்னை மையப்பகுதியில் பல கோடி மதிப்புள்ள வீட்டு மனையை ஐயாவிற்கு பரிசாக அளித்தார். ஆனால் அது தனது கொள்கைக்கு முரணானது என அப்பரிசை ஏற்றுக்கொள்ள பணிவுடன் மறுத்துவிட்டார். ஐநா சபை விருது இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற சாதனையாளராக ஐநா சபை உலகெங்கிலும் தேர்ந்தெடுத்த இருபது பேர்களில் ஐயாவும் ஒருவர். பாலம் ஐயாவை பற்றிய ஆவணப்படம் நார்வேயில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் சிறப்பு பரிசு பெற்றது. பாலம் ஐயா மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவ செலவிற்காக மக்களிடம் ஒரு ரூபாய் வேண்டினார். இவரது வேண்டுகோளை மதித்து மேயர், சபாநாயகர், கவர்னர் மட்டுமல்லாமல் அன்றைய குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவர்களும் ஒரு ரூபாய் அனுப்பினார்கள்.
கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்த இவர் ஏழைகளுக்கு கிட்டாத உணவையோ உடையையோ இருப்பிடத்தையோ பயன்படுத்தாமல் ஏழை வாழ்க்கை வாழ்ந்து வருபவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலம் ஐயாவின் தந்தை யார்? பால்வண்ணநாதன். ஒரு கோவில் அறங்காவலராக இருந்த பொழுது கோவில் பணியாளர் கோவில் வளாகத்தில் உள்ள பலா மரத்திலிருந்து ஒரு பலாப்பழத்தை எடுத்து வந்து வீட்டில் கொடுத்தார். அதில் சில சுளைகளையும் மனைவியும் குழந்தைகளும் சாப்பிட அதனை மாபெரும் குற்றமாக கருதி அதற்கு பிராயச்சித்தமாக ஒரு வயலை கோவிலுக்கு எழுதி வைத்தார். அதன் இன்றைய மதிப்பு பல லட்சம். தாயம்மாள் பாலம் ஐயாவின் அன்னையார் தாயம்மாள். எதற்காகவும் பேராசைப்படாதே, எது கிடைத்தாலும் பத்தில் ஒன்றை தானம் செய். தினமும் ஓர் உயிருக்கு நல்லது செய்தால் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிலவும் என்றும் தாயார் வழங்கிய அறிவுரையே அவரது அனைத்து சேவைகளின் மையமாக திகழ்கிறது. ஏழு தலைமுறைக்கு பகல் கொள்ளை அடித்து சேர்த்து சொத்து சேர்க்கும் அரசியல்வாதிகள் வாழும் இதே நாட்டில் இவர் வாழ்வது சிறப்பு. இவரை பார்த்தாவது திருந்துவார்களா?